நடிகர் விஜய் அவர்களை பொறுத்தவரை அவர் நேற்றைக்கோ அல்லது தொடர்ந்து பேசி வருகின்ற செய்திகள் என்பது அவர் ஒன்று தெரிந்து வைத்து கொண்டிருந்து பேச வேண்டும், அல்லது கேட்டாவது தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், படித்தாவது புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எதுவுமே இல்லாமல்
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழ்நாட்டின் வளர்ச்சி இன்றைக்கு எந்த அளவுக்கானது என்பதை எல்லோருமே உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் அனைத்து மாநிலங்களில் இருப்பவர்களும் தமிழ்நாட்டின் அபரிதமான வளர்ச்சி குறித்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு 14 ஆண்டுகளுக்கு முன்னால் 2010 மற்றும் 11 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 13.12%. அதை தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலம் அதிமுக அரசு பொறுப்பேற்று ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஓபிஎஸ் இபிஎஸ் என்று மாறி மாறி 3 பேரும் முதலமைச்சர்களாக ஒரு 10 ஆண்டு காலம் இருந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது ஓரிலக்க வளர்ச்சி 6, 7 என்கின்ற வகையில். இந்த நிலையில் இந்த நடப்பாண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்று இன்றைக்கு ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது 11.19%. இந்த 11.19 என்பது ஒன்றிய அளவிலான சதவிகிதம் 6.5%. ஆனால் இரு மடங்கு தமிழ்நாட்டில் அதிகம் என்கின்ற வகையில் ஈரிலக்க வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இத்தகையதொரு வளர்ச்சியை சாத்தியமாக்கி இருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். சாத்தியமாக ஆகியிருப்பது திராவிட மாடல் அரசு. இதை எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனோ விஜய் புரிந்து கொள்ள மறுக்கிறார். அது மட்டுமல்ல, அரசு பள்ளி மாணவர்கள் 6 முதல் 12 வரை படித்தால் உயர்கல்வி பயில்வதற்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் மகளிர் பெண்களாக இருந்தால் மாதத்திற்கு 1000 என்கின்ற வகையில் புதுமை பெண் என்கின்ற திட்டமும், மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மாதந்தோறும் 1000 என்கின்ற வகையில் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தின் வாயிலாகவும் இப்பொழுது 9 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெற்று வருகிறார்கள். இந்த திட்டத்தின் பயனாக உயர்கல்வியில் மாணவர்கள் சேரும் சதவிகிதம் என்பது தற்போது 53% உயர்ந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் தேசிய அளவிலான சராசரி சதவிகிதம் 29 என்கின்ற நிலையில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் 53 என்கின்ற வகையில் உயர்ந்திருக்கிறது. இதுவும் கூட திரு விஜய் அவர்களுக்கு தெரியாமல் போனது ஆச்சரியம் அளிக்கிறது. மகளிருக்கு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்கின்ற பெயரில் மாதத்திற்கு 1000 ரூபாய் என்று 1,15,00,000 குடும்பங்களுக்கு நிதி உதவி தந்து மகளிர் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறார். அதோடு மட்டுமல்ல, மகளிருக்கு விடியல் பயண திட்டத்தின் மூலம் தினந்தோறும் ஒரு 68 லட்சம் பயணங்கள் ஒவ்வொரு நாளும் இலவசமாக நடைபெறுகிறது. விடியல் பயண திட்டத்தில் இதுவரை 780 கோடி பயணங்கள் இலவசமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதனால் இந்த விடியல் பயண திட்டத்தில் பங்கேற்கிற மகளிருக்கு சராசரியாக மாதந்தோறும் மீதப்படுத்தப்படுகிற தொகை 888 ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் என்று இன்றைக்கு புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு மகத்தான திட்டத்தை பார்த்து இந்தியா முழுமைக்கும் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள் இந்த திட்டத்தை நாங்களும் செயல்படுத்த முனைகிறோம் என்று அறிவிக்கிறார்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டத்தை போலவே காலை உணவு திட்டம் இன்றைக்கு 34,000க்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகளில் படிக்கிற 22 லட்சம் குழந்தைகள் காலை உணவு திட்டத்தால் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட பஞ்சாப் முதல்வர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துவதைப் போலவே காலை உணவு திட்டத்தை நான் செயல்படுத்துவேன் என்று அறிவித்து சென்றிருக்கிறார். இப்படி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு, பல்வேறு மாநில முதல்வர்களுக்கு வழிகாட்டியாக திராவிட மாடல் அரசு, குறிப்பாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். இதையெல்லாம் திரு விஜய் தெரிந்து கொள்ளாமல் போனது எந்த வகையில் நியாயம் என்று எங்களுக்கும் தெரியவில்லை, யாருக்கும் தெரியவில்லை.
சார், குறிப்பா விஜய் வந்து திமுகவையும் பாஜகவையும் ஒரே இடத்துல வைக்கிறதை எப்படி பாக்குறீங்க? ஒரு ரெண்டு பேருமே ஈக்குவலா எதிர்க்கிறங்கிற பேர்ல திமுகவையும் பாஜகவையும் ஒரே தராசுல வச்சு பாக்குறத எப்படி?
நான் தான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்றிய அரசின் பாரபட்ச நடவடிக்கைகள் எதெல்லாம் அப்படிங்கிறத பட்டியல் போட்டேன். பாஜகவை எதிர்ப்பதற்கு திமுக சொல்லுகிற இந்த காரணங்களை அவர் பட்டியல் போட்டு இதை சொல்லிட்டு கேட்டார்னா அதில் நியாயம் இருக்குது. போராடுகிற இந்த காரணங்களை எல்லாம் வென்றெடுக்க வேண்டும் என்று நினைக்கிற இந்த இயக்கத்தையும் அதையும் ஒப்பிடுவது என்பது அரசியல் உள்நோக்கம் கொண்டது.
நீங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டு, இந்த டீலிமிட்டேஷன் எல்லாத்தையும் அவரும் நேற்று பேசிட்டாரு.
இந்த டீலிமிட் தொகுதி வரையறை இதையே தான் அவரும் பேசுறாரு சார். அதே
அதுதான் இப்போ இதை எதிர்த்து பண்ணுறது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த அவரோட இந்த இயக்கம் மக்களிடத்தில் போய் சென்றடையணும்னா ஒன்று ஆளுகிறவர்களை எதிர்த்து அரசியல் செய்வதுங்கிற அது ஒரு கான்செப்டை தவிர்த்து வேறு எந்த காரணமும் இல்லை. இந்த மாநிலத்தில் ஆட்சி செய்வது திமுக, மேலே ஆட்சி செய்வது பாஜக. ஆளுகிறவர்களை எதிர்த்து அரசியல் செய்தால் மட்டுமே நம்ம மக்கள் மத்தியில் போக முடியும்னு நினைக்கிறாரு. ஆனால் இது கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்டது. அதே திரு அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் கூட ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். 2021, 24 ஆகிய இருமுறை நடைபெற்ற தேர்தலில் திமுகவுக்கு 47% ஆதரவு இருந்தது. அதே ஆதரவு இப்போதும் நீடிக்கிறது. திமுக இந்த ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி என்கின்ற ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் இல்லை என்பதை பாஜகவின் முன்னாள் தலைவரை ஒப்புக்கொண்டிருக்கிறார். விஜயும் வெகு விரைவில் ஒப்புக்கொள்ளுகிற காரம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.